அப்போ தான் எங்களுக்கு செய்தி வந்து சேர்ந்துச்சுன்ட்டு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கபில் கிரியேஷன்ஸ் மற்றும் எஸ்கேடி ஃபிலிம் ஃபேக்டரி இணைந்து தயாரிச்சிருக்கும் இல்தகசையா இந்த படம் எங்களது நிறுவனம் மூலமாக திரைக்கு வருது. இந்த படம் பற்றி சொல்லணும்னா, அந்த கம்பெனிலேயே இருக்குது கப்பிள் கிரியேஷன்ஸ். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரித்து, இயக்கி, நடித்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு புதுமையான முயற்சி அப்படின்றத நீங்கள் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் படத்தோட விஷுவலில் பார்ப்பீங்க, படம் பார்க்க போகிறீங்க. தேட்ரிக்கலாக வந்து பார்க்கும்பொழுது மக்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஏன்னா இந்த படத்தை எங்களுக்காக காட்டும் பொழுது ஜஸ்ட் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு தம்பதிகள், புதுமுகம், சினிமாக்கு அனுபவம் இல்லாத ஒருத்தங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தோட பார்த்தோம். பட் உண்மையாகவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு இந்த படத்தோட ஒவ்வொரு ஏரியாவும். நம்ம இப்போது சில பெரிய ஹிட் படங்கள் இப்போ மென்ஷன் பண்ணி சொன்னால் அந்த படத்தோட ட்விஸ்ட் ஓப்பன் ஆகும். அதனால் அதை முழுமையாக சொல்ல முடியல. பட் கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைசிங்காக நம்மளை ஒரு விஷயம் இந்த படத்தில் கனெக்ட் பண்ணி என்கேஜிங்காக வச்சு நம்மளை என்டர்டெயின் பண்ணும் அப்படின்றதுல தெளிவாக சொல்ல முடியும். தென் இந்த படத்தில் வெளியிடுவதற்கு மிஸ்டர் தனபால் அவங்க வந்திருக்காங்க. அவங்களோட சேர்ந்து ஆல்ரெடி பல வித விஷயங்களில் சேர்ந்து பணிபுரிஞ்சாலும் இந்த திரைத்துறைக்கு முதல் முறையாக வந்து ஒரு நம்பிக்கையோட இந்த படத்தை வெளியிடுறதுக்கு அவங்களும் உறுதுணை புரிஞ்சு ஒரு நடிகராகவும் அடுத்த தயாரிப்பாளரும் அவரோட பயணத்தை தொடர விரும்புகிறாரு. ஸோ அவரோட பயணத்துக்கும் வாழ்த்துக்கள். இந்த கப்பலுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேடையில் அலங்கரிக்க இந்த டீம்ல இருந்து டெக்னீஷியன்ஸ், எடிட்டர், மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரி நடிகர்கள் வந்திருக்காங்க, வசனகர்த்தா வந்திருக்காங்க. இவங்களோட சேர்ந்து வாழ்த்துறதுக்காக சீனியர் ஜேர்னலிஸ்ட் திரு பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த சிறு நிகழ்வை பெரிய அளவுக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு உதவிக்கு வந்திருக்கிற ஊடக நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். தொடர்ந்து மேடையில் மற்ற ஆளுமைகள் பேசுவாங்க. விரைவில் படமும் திரையிடப்படும். பார்த்துட்டு உங்களோட ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. Thank you.
ஆக்சுவலாக எங்களுக்கு முன்னாடி எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நாங்கள் எதுலேயுமே சினி ஃபீல்டில் வந்து நாங்கள் ரிலேட்டடாக எதுவுமே நாங்கள் பண்ணதில்லை. எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு ஆசை இருந்தது சினி ஃபீல்டில் வரணும்னு. அதுக்கு என்னோட டேடி தான் ரொம்ப காரணம். ஏன்னா என்னோட டேடி வந்து ரெண்டு கன்னடா மூவி பண்ணார். அதை என் தாத்தாவே ப்ரொடியூஸ் பண்ணார். பட் அன்லக்கிலி ரெண்டு படமே ரிலீஸ் ஆகலை. ஸோ என்னோட டேடியோட ஆசை நிறைவேறவே இல்லை. ஸோ எனக்கு குழந்தையிலேருந்தே எப்படியாவது சினி ஃபீல்டில் வந்துடணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்தது. அது கடைசியில் வந்து என்னோட ஹஸ்பண்ட் மூலியமாக தான் எனக்கு நிறைவேறிருக்கு. சதா நாடார், thank you so much தங்கம். ஏன்னா அவர் இல்லை அப்படின்னா எனக்கு இந்த பிளாட்ஃபார்மே ஆக்சுவலாக கிடச்சிருக்காது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து அட்லீஸ்ட் ஒரு சீனில் நம்ம வர முடியுமா, ஒரு சிங்கிள் டயலாக் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து இன்னுமே கோடி பேர் ஏங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து எனக்கு முதல் படம் அதை நாங்களே தயாரித்து நாங்களே இயக்கி நாங்களே நடிச்சிருக்கோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் thank you சொல்லணும் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் தான் நான் ரொம்ப thank you சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுதந்திரன் சாருக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் எல்லா பாட்டுமே ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு, கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். Then music director EJ Johnson, அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மியூசிக் பண்ணார் சுரேஷ் சர்மா சார். அதுக்கப்புறம் எடிட்டிங் ஒரு பெரிய பலம் தான் பரணி சார். அப்புறம் வந்துட்டு டிஓபி மனோகுமார். ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து சொல்லணும் அப்படின்னா எல்லாருமே வந்து புதுமுகங்கள் தான். இஜே ஜான்சன் தவிர வேறு யாருமே எந்த மூவிஸ்லையும் பெருசாக ஒர்க் பண்ணி பெருசாக ப்ரொஜெக்ட் ஆனது இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக அமையும் அப்படின்னு நம்புறேன். படம் பாருங்க, உங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். Thank you so much.
உயிர்மெய் எழுத்துக்களாய்.
வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இந்த படம் ஆக்சுவலாக நான் பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் couple creations, Monica ma'am and Sadha sir ரெண்டு பேருமே வந்து அவங்க அப்ரோச் பண்ணுறப்போ அவ்வளோ நம்ம அவ்வளோ இதுவாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த சாங்ஸ் வெளியே வரப்போ அதுக்கு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியன்ஸே அவங்க தான். ஸோ அவங்க சாங் கேட்டு ஒரு ஒரு ஆக்சுவலாக அந்த படத்தில் ஒரு 3 சாங் இருந்துச்சு. 3 சாங்கில் வந்து அவங்க ஒரு சாங் கூட வந்து எனக்கு இன்னும் பெட்டராக வேணும் அப்படிலாம் சொல்லல.
லாஸ்ட் டைம் அப்படி தான் ஒரு இன்டர்வியூ ஆயிடுச்சு. இன்டர்வியூ
இந்த போட்ட உடனே அந்த சாங்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி அவங்க அதில் ஒரு சாங் மேம் பாடியிருக்காங்க.
ஸோ ரெண்டு பேருமே கால் எடுக்கலை. ஸோ அதனால் வெயிட் பண்ணுறேன்.
ஸோ அது ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் ஃபஸ்ட் சாங் ஒரு மூணுமே 3 வெரைட்டியாக இருக்குது.
யாராச்சும் ஒருத்தர் ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா மைக் வச்சிருன்னு சொல்லி
அதுக்கப்புறம் ஒரு சாங் நான் பாடியிருக்கேன், ஒரு சாங் மேம் பாடியிருக்காங்க, ஒரு சாங் நிக்கில் மேத்யூ பாடியிருக்காங்க.
அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க. எனக்கு எதில் வந்து நம்ம ஆனால் அந்த ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா நானும் வந்து ஓகேங்க.
ஸோ சாங்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றி விழாவை நோக்கி செல்லும்னு நினைக்கிறேன். அண்ட் then background scores பண்ண சாருக்கும் என்னோட பெரிய நன்றி. அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் பாருங்கள், கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நான் இது வரைக்கும் சந்திச்சதில்லை. இல்தக சையா இந்த தலைப்பு வச்சதுலேருந்து இதனுடைய தலையெழுத்து எப்படி வருமோ அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்தை சந்திச்சு தான் இந்த மேடையில் வந்து நிற்கிறாங்க இவங்க. இந்த படம் வெற்றி பெற உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும். 3 பாடல் எழுதியிருக்கேன் இந்த படத்தில். அதுக்கு ஒரு சிறந்த இசை அமைச்சு ஜான்சன் ஒரு நல்ல சாங்கை கொடுத்துருக்காரு. வரிகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் இதாவது. நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டு அவரை அப்ரிஷியேட் பண்ணணும். நான் இப்போ தான் எனக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்தது, கொஞ்சம் வேலையாக இருந்தேன். அதனால் நான் எதுவும் ப்ரிப்பேர்டாக வரல பேசுகிறதுக்கு. எனக்கு உண்மையிலே பேச தெரில.
ரொம்ப நல்லா இருக்குது. எடிட்டிங் வந்து ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு சாங் படம் போட்டு காப்பிட்டு எப்போ இருந்த பிக்சர் வேறு, ஆஃப்டர் எடிட்டிங் வந்து அது இப்படியும் சொல்ல முடியுமா அந்த படம்ன்ற அளவுக்கு நல்லா எடிட் பண்ணியிருந்தார். அதை விட மேடம் ரொம்ப நல்ல சிங்கர். இதை நான் பார்த்தப்ப ரொம்ப அப்ரிஷியேட்டிங். இந்த ஆக்டிங் தாண்டி அவங்க அந்த ஃபீல்ட்லையும் ரொம்ப பெரிய லெவலில் வருவாங்கன்னு நினைக்கிறேன். Sorry sir, okay, thank you.
நினைவு நாளையொட்டி எனது திரைப்படம் இன்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறத ரொம்ப கௌரவமாகவும் மரியாதையாகவும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்கள் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவர் தான் நம்ம கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள். அவருடைய பாதம் தொட்டு இன்று எனது படம் திரைக்கு வருவது நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ணன் தனபாலண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு குக்கிராமத்தில் ஒரு நம்பியூர் குன்னத்தூர் என்ற பகுதியில் இருந்துட்டு இந்த சினிமாக்குள்ளே வர்றக்குள்ளே எவ்வளோ இன்னல்கள் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னால் சென்னை வேற மாதிரி இருக்குது. சென்னை சினிமாக்குன்னு வந்தால் சென்னை எங்களுக்கு வேற ஒரு பிம்பத்தை கொடுக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பி போகலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. ஒருத்தரை போய் அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி நாம் ஒரு பணத்தை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுது. இந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 கோடி ரூபா விட்டுருக்கேன் இந்த சினிமாவில். யோசிச்சு பார்த்தேன், இந்த சினிமாவில் மட்டும்தான் மறுபடியும் எடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணி நானும் ஒரு ப்ரொடியூசர், நானும் ஒரு நடிகர், நானும் ஒரு டைரக்டர்னு உருவாக்கணும்னு சொல்லிட்டு இந்த படத்தை நாங்கள் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்குறோம். எல்லாரும் சினிமாவை படிக்கிறதுக்கு அந்தந்த வகுப்புக்கு செல்லுவாங்க, எல்லாம் போவாங்க. எனக்கு சினிமா 2 கோடி ரூபா செலவு பண்ணி நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ எனக்கு நல்ல ஒரு பாடத்தை, சரியான ஆட்களை இன்னைக்கு எனக்கு முன்னாடி நிறுத்தியிருக்கு. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துல ஒரு 12-13 வருஷமா முதல்ல இருந்து எங்கிட்ட காசு புடுங்காம எந்த இடத்துலையும் எங்கிட்ட காசுன்னு கேட்காத ஒரே ஆள் என் கூட இருக்கிறாருன்னா இவர் தான், சுதந்திரன். ஒரு 13-14 வருஷமா என் கூட பயணிக்கிறார். ஆரம்ப காலத்துல நான் சென்னைக்கு வரும்போது இருந்து இன்னைக்கு என் கூட தான் இருக்கார். இன்னைக்கு எதையும் கேட்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல அன்பான ஒரு மனிதர். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் ஒரு ஷூட்டிங் போகும்போதும் எந்த இடத்துலையும் ஒரு பணத்தை ரெடி பண்ணுறக்கா இருக்கட்டும், அதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையாக இருந்து இதை எப்படி பண்ணலாம், இதை இப்படி செய்யணும், இதெல்லாம் இப்படி வரணும். எனக்கு கொஞ்சம் அவசரம். நான் ஏன்னா நான் ஒரு கட்சியில் ஒரு கட்சி வச்சுருக்கேன், இப்போ எதுலேயுமே அவசரம், இது போதும் இது போதும் இது வேண்டாம், இல்லை இது நிறுத்து அப்படின்னு எல்லாத்துலேயும் நான் வந்து என் ஒய்ஃபோட சண்டையாக தான் இருக்கும். டெய்லியும் சண்டையாக இருக்கும். ஒரு 4 ஷாட் எடுக்கணும், இந்த ஷாட் எடுக்கணும், அது இதுன்னு சொல்லுவா. இல்லை போதும் இது நிப்பாட்டு. ஏன்னா எனக்கு ஃபினான்சியல் இதாயிரும் இல்லையா, எக்ஸ்டெண்ட் ஆகுதுல்ல, அதனால எனக்கு அந்த பயம்.
இருந்தாலும் கூட இந்த படத்தை முழுக்க முழுக்க ஒரு முதுகெலும்பாக இருந்து எனக்கு, என் குடும்பத்துக்கு மட்டும், எங்கள் குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ஒரு முதுகெலும்பு என்று சொன்னால் என் மனைவி மோனிகா செலனா மட்டும்தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்புறம் ஒரு ஃபுட்டேஜை நாங்கள் எடுத்துகிட்டு போனோம். எங்கெங்கேயோ நாம் எடிட் பண்ணி பார்த்தோம் பார்த்தோம், எங்களுக்கு எதுவுமே ஒர்க் அவுட்டே ஆகலை. எப்படி போட்டாலும் எங்களுக்கு பிடிக்கல. அப்புறம் தான் மறுபடியும் கடைசியாக வந்து சேர்ந்தவர் தான் நம்ம பரணி அண்ணன் சொன்னார், பைல்வான் அண்ணன் சொன்னார், எடிட்டருங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லி. ஏன் வெற்றிமாறன் ஐயா கூட ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லுவார், படத்தை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், எடிட்டிங்கில் பார்த்துக்கலாம், நல்ல எடிட்டர் கிடைத்தால் அது எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் மிக சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு உதாரணம் இந்த இல்தகா செய்ய சொல்லலாம். அப்புறம் எங்கள் மியூசிக் டைரக்டர் ஒரு 6-7 வருஷமாக அவர் எனக்கு பழக்கம். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன். ஏன்னா ஆசை யார் விட்டது, இந்த சினிமா வந்து நம்மளை யாரும் விட போகிறது கிடையாது. எப்போ ஃபோன் பண்ணாலும் ஜான்சன் உடனே படம் பண்ணணும், ஏற்பாடு ரெடியாக இருந்துக்குங்க. அப்புறம் ஒரு 6 மாதம் கழிச்சு தான் கூப்பிடுவேன் அவருக்கு. அப்படி இருந்துச்சு அந்த சூழல் என்னோட. எப்படியாவது வேணா ஜான்சன் வச்சு தான் பண்ணணும்னு ஒரு முடிவோடு இருந்தேன். ஆனால் அவர் நல்லா எங்க எவ்வளோ சூப்பராக மியூசிக் போட முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு திறமசாலியான ஒரு மியூசிக் டைரக்டர். அதோட என்னோட தம்பிகள் சிவா மற்றும் நவீன் அவங்கெல்லாம் வந்து எப்போவுமே என் கூடயே இருந்து என்னை மனம் தளராமல் விடாமல் முள்ள முள்ளால் மட்டும்தான் எடுக்க முடியும். இந்த சினிமா துறையில் கண்டிப்பாக சாதிப்போம் சாதிப்போம். பயில்வால் அண்ணன் சொன்ன மாதிரி எதுக்கு சினிமாவுக்கு வந்தேன்னு கேட்டார். எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இதே சினிமாவில் சம்பாரிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நாங்கள் சிறிய தயாரிப்பாளர் இருக்கிறோம், கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளராக உருவெடுப்போம் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் ஜெனி சார் எங்களுக்கு ஏதோ ஓப்பனாக சொல்லக்கூடியவர். அவர் எதா இருந்தாலும் இது இவ்வளோதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக எதா இருந்தாலும் இந்த பெருசாக பேசி, நானும் அவரை சும்மாலாம் நான் தேர்ந்தெடுக்கல. நான் ஒரு 10 பேர்த்துக்கிட்ட அவர் ரிலீஸ் பண்ண 10 பேர் ப்ரொடியூசர்கிட்ட அவருக்கே தெரியாமல் நம்பர் வாங்கி அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் லைன்லேயே நான் போனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, சரி இதுதான் சரியான வே, நம்மளுக்கு வழி, இந்த டீமை வச்சு தான் எதுவாக இருந்தாலும் நம்ம பண்ணணும்னு சொல்லி கண்ணை மூடிட்டு இறங்கினா இன்னைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த படம் வெளிவருகிறது. சக்தி சரவணன் சார் அவரும் அப்படி தான் எங்கிட்ட என்னையும் கூப்பிட்டு கேட்கல, எதுவும் செய்யலை, அவர் பாட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை சரி சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. அதே போல் நம்ம சுரேஷ் சர்மா சார் நல்லா பேக்ரவுண்ட் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அதே என் ஒய்ஃப் அந்த ஒரு பாட்டு பாடியிருக்காரு. நம்ம மக பூபதி வந்திருக்காரு, சென்சார் பூபதி. அவர் நான் என்றைக்கும் விடவே மாட்டேன், எப்போ ஃபோன் பண்ணிட்டே இருப்பேன், என்னாச்சு என்னாச்சுன்னு நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடியவர். அதுபோக என் படத்தில் நடித்த நமது உறவுகள் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். படம் நன்றாக வந்திருக்கின்றது, கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று நம்புகிறேன். உங்கள் பத்திரிகையாளர்கள் கண்டிப்பாக உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக எங்களை மென்மேலும் வளருவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.